Mr Bean. Mr Bean என்பது பிரபலமான பிரிட்டிஷ் காமெடி கதாபாத்திரம் ஆகும். இந்த கதாபாத்திரத்தை பிரிட்டிஷ் நடிகர் ரோவன் அட்கின்சன் உருவாக்கி நடித்துள்ளார். மிஸ்டர் பீன் குறித்த முக்கிய தகவல்கள்: முதன் முதலில் வெளிவந்த தேதி ஜனவரி 1990, நிறைவடைந்த தேதி 31 அக்டோபர் 1995. எபிசோடுகளின் எண்ணிக்கை 15. நடிகர் ரிச்சர்ட் குர்டிஸ். உருவாக்குனர் ரிச்சர்ட் குர்டிஸ் அண்ட் ரிச்சர்ட் குர்டிஸ். பிரபலமான துணை கதாபாத்திரம் Teddy, மிஸ்டர் பீனின் பொம்மை கரடி. கதாபாத்திரத்தின் சிறப்புகள்: மிஸ்டர் பீன் ஒரு அடையாளமாக மாறிய நகைச்சுவை பாத்திரம். மிகக் குறைவான வசனங்களோடு உடல் மொழி மற்றும் முகபாவங்கள் மூலமாகவே தனது கதையை சொல்லுகிறார். எளிமையான விஷயங்களை கூட மிகவும் சிக்கலாக மாற்றி அவற்றிலிருந்து நகைச்சுவையை உருவாக்குவார். எப்போதும் பழுப்பு நிற கோட், சிவப்பு டை மற்றும் அச்சாண்டு காருடன் மினி கூப்பர் வருவார். மிஸ்டர் பீன் தொடரில் சில புகழ்பெற்ற எபிசோடுகள்: Mr Bean goes to town, camera தொலைந்துவிடும், பின்னர் அதை தேடும் முயற்சி. Do it yourself Mr Bean, தன் காரை போர்டபிள் ஹவுஸாக மாற்றுகிறார். த எக்ஸாம், தேர்வு எழுதும் எபிசோட், அவர் எப்படி காப்பியடிக்க முயல்கிறார். Merry Christmas Mr Bean, Christmas கொண்டாட்டத்தில் நடக்கும் கோமாளித்தனம். மிஸ்டர் பீன் திரைப்படங்கள்: பீன் 1997 முதல் திரைப்படம். மிஸ்டர் பீன்ஸ் ஹாலிடே 2005 இரண்டாவது திரைப்படம். மிஸ்டர் பீன் உலகளவில் ஒரு கல்ட்டு ஃபெனாம். மிஸ்டர் பீன் பல மொழிகளில் டப்பாக வெளியிடப்பட்டுள்ளது. யூடியூப் மற்றும் நெட்ஃபிளிக்ஸ் போன்ற தளங்களில் மில்லியன் கணக்கான பார்வையாளர்களை பெற்றுள்ளது. சிறுவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் ரொம்ப பிடிச்ச காமெடி ஐக்கானா மாறியுள்ளார். நீங்க மிஸ்டர் பீன் ரசிகரா? உங்க செல்லமான எபிசோடு எது?